வணக்கம் தலைமைகளே. கருப்பு நிற உயர்ந்த மனிதர்களும் சூழ்ச்சிகள் மிகுந்த வெள்ளைக்கார மனிதர்களும். இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தேசத்துல தான் பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகள்லாம் நினைச்சுக்கிறோம் மனிதர்களுக்கிடையே. நம்மை காட்டிலும் மிக மோசமா வெளிநாடுகள் உண்டு. நம்ம நம்ம நினைச்சுக்கிறோம் அமெரிக்கால எல்லாம் ஐரோப்பால ரொம்ப மனிதர்கள்லாம் சரிசமமா இருப்பாங்கன்னு. இங்க இருக்கும் என்ன ஏற்றத்தாழ்வுகள் இருக்கோ அங்கேயும் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. மேலும் வந்து ஒரு உயர்ந்த உயர்ந்த நிறம், கருப்பு நிறம், மாநிலம் உயர்ந்த நிறம், அதை விட்டுக்கிட்டு இந்த வெள்ளை நிறத்தை தேடி விடுவது ஒரு ஒரு அபத்தம் சொல்ற புரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவு. கருப்பு நிறம் வந்து தங்களை உயர்ந்த நிறம், உயர்ந்த மனிதர்கள்னு எல்லாருமே நிரூபிச்சுட்டு காமிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் கருப்பு மனிதர்களை அடக்கி வைத்தும் அதற்கு அதை மீறி அவங்க வந்து தாங்கள் தான் உயர்ந்தவங்க நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. இந்த உலக மக்களை மேன்மைப்படுத்திய ஒரு உயர்வுக்கு நிலைமைக்கு கொண்டு வந்த கருத்து புரட்சிக்கு சொந்தக்காரர்களான மகாத்மா காந்தியடிகள், அப்துல் கலாம் ஐயா அவர்கள், நெல்சன் மண்டேலா அவர்கள், மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள், இவங்க எல்லாமே கருப்பு மற்றும் மாநில மக்கள் தான். அவங்க வந்து அவங்க பகுதி மக்களுக்கு, அவங்க ஜாதி மக்களுக்கோ அவங்க மத மக்களுக்கோ சொல்லலை, உலக மக்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் புரட்சிகர ஒரு ஒன்றா இருக்க மாதிரி ஒரு உயர்ந்த கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறைகளை பார்த்தீங்கன்னா கருப்பு நிற மனிதர்கள் ஒரு நூறு மீட்டர் குறுகிய ஓட்டப்பந்தயமாகட்டும், நெடுந்தூர மாரதான் ஓட்டப்பந்தயமாகட்டும், மற்ற தடகள மற்ற எல்லா விளையாட்டு விளையாட்டுகளாகட்டும், இன்னைக்கு வரைக்கும் உலக சாதனைக்கு சொந்தக்காரர்கள் கருப்பு நிற மனிதர்கள் தான். இன்னும் எடுத்துக்கிட்டீங்கன்னா குத்துச்சண்டைகள்ல வந்து அவர்கள் பண்ணிய சாதனைகளை யாரும் பக்கத்துலேயே நெருங்க முடியாது, அதுவும் அவங்க தான் பண்ணாங்க. அதற்கடுத்து இசைத்துறைகள். இசைத்துறைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்துல நம்பர் ஒன் மக்களை மகிழ்வித்த இசை எல்லாமே கருப்பு நிற மனிதர்களுக்கு சொந்த சொந்தமானது. இன்னும் சொல்லப்போனா நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு கருப்பு அல்லது மாநில மனிதர் தான். இன்னைக்கு அவர் கிணையா உலகத்துல யாருமே பக்கத்துல அதை கிட்ட கூட வர முடியாது. அந்த அளவுக்கு அவர் அருமையான இசையை கொடுத்து இந்த மக்களை, நமக்கு மட்டுமல்ல அந்த உலக மக்களுக்கெல்லாம் இந்த இசை சொந்தமானதான். இப்படி கருப்பு நிற மனிதர்கள் எல்லாவற்றையும் எல்லாவரையும் மீறி, இந்த வெள்ளைக்கார மனிதர்களை மீறி தங்களை நிரூபித்து காட்டிக்கிறாங்க. அதே போல ஒரு சக்தி மிகுந்த உடம்புக்கு சொந்தக்காரங்க இந்த கருப்பு தோல் தான். நீங்க குத்துச்சண்டையில பார்க்கலாம். அதை விட இந்த கொரோனா நோய் வந்துச்சு, அந்த நோய் காலத்துல கருப்பு நாடுகள்ல எங்கேயுமே அதிகமான மக்கள் வந்து சாகல, அந்த நோய் எதிர்த்து நின்னாங்க. வெள்ளைக்காரங்க தான் பட்டு பட்டுன்னு போய் சேர்ந்தாங்க. இத்தனை இருந்தும் நம்ம அதை மீறி அதை தேடி ஓடுறது வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்ம இப்படி பண்றதுனாலதான் அவங்க நம்மளை ஏளனமா நினைச்சுக்கிறாங்க. நம்ம உயர்ந்த மனிதர்களை ஏளனமா நினைக்கிறது இதனாலதான். இதை புரியுறது தான் இந்த பதிவு. இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல நடந்த பிரச்சனை, இஸ்ரேலில் நடந்த பிரச்சனை. அது அதுக்கு முன்னாலே பல வருஷமா நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெளிவந்த பிரச்சனை உலக மக்களை எல்லாமே உலுக்கி போட்டுச்சு. ஒரு உணர்ச்சி பூர்வமான பிரச்சனை.
Is Israel வந்து இப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன் பின்னால்தான் சுதந்திர நாடு. அதுக்கு முன்னால் வந்து அங்கே இருக்க மக்கள் இஸ்ரேலுங்கிற தேசத்தை அந்த யூத மக்களை அங்க இருக்க அரேபியர்கள், சுத்தி இருக்க அரேபியர்கள் அடிச்சு விரட்டிடுறாங்க பல வருஷங்களா. அவங்க எல்லாம் சிதறி ஓடிடுறாங்க. சுத்தி இருக்க அரபுகள் வந்து அந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பண்ணி அதுக்கு பேர் தான் பாலஸ்தீனமா மாத்தினாங்க. இப்போ வந்து இஸ்ரேல் திரும்ப பாதி பிடிச்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய வரலாறு. சிதறி ஓடிய யூத மக்கள் வந்து உலகத்தில் இருக்க எல்லா பகுதிக்கும் போறாங்க. America, Europe, England, India, Ethiopia, Morocco, இந்த மாதிரி எல்லா நாட்டுக்கும் சிதறி ஓடுறாங்க. எந்தெந்த நாட்டுக்கு ஓடி போனாங்களோ அந்தந்த நாட்டு சீதோஷ நிலைக்கேற்ப அவங்களுடைய தோல் நிறம் மாறுச்சு. பல ஆண்டுகளாக பல சந்ததிகள் சந்ததிகள் பிறங்க பிறக்கும் போது அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை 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 கலர்ல அமெரிக்காவுக்கு போனவங்க, இங்கிலாந்துல செட்டில் ஆனவங்க, யூரோப்பில் செட்டில் ஆனவங்க வெள்ளையா வந்து மாறுறாங்க அந்த சீதோஷ நிலைக்கேற்ப. ஆஹ் ரஷ்யாவில் போய் செட்டில் ஆனவங்க பார்த்தீங்கன்னா செவல செவல பிள்ளை அப்படிம்பாங்க, ரொம்ப வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், பார்க்கவே முடியாது. அந்த நேரத்துக்கு போய் மாறுறாங்க. இந்தியாவில் வந்து செட்டில் ஆகி தங்கள் அவங்க அப்படியே குழந்தைகள் பிறக்க பிறக்க மாநிலத்துக்கு மாறுறாங்க. அதே சமயத்தில் எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கா நாட்டில் போய் செட்டில் ஆனவங்க, எத்தியோப்பியா வந்து அநேக யூத மக்களுக்கு இடம் கொடுத்துச்சு. அந்த எத்தியோப்பியா போனவங்கெல்லாம் ஆப்பிரிக்க நிறமான அந்த கோடை கால நிறத்துக்கு ஏற்ற மாதிரி கருப்பு கலர்ல மாறிடுறாங்க. பல சந்ததிகள் அங்க பிறக்க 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 இந்த மாதிரி நிற வேறுபாடு அந்த யூத மக்கள்கிட்ட தோன்றுது. அதுக்கப்புறம் இஸ்ரேல் உருவான பிறகு அனைத்து யூத மக்களும் இஸ்ரேலுக்குள்ள அழைத்து வரப்படுறாங்க. சும்மாலாம் நான் யூதன் சொன்னாலும் கூட்டு வரல, விஞ்ஞான ரீதியா அவங்கள ஆராய்ச்சி பண்ணி நிரூபணமான பிறகு இஸ்ரேலுக்கு கூட்டு வந்து இஸ்ரேலுக்குள்ள குடியமர்த்துறாங்க. ஆக மொத்தம் எல்லோருமே ஒரே ரத்தம் தான் அவங்கெல்லாம். ஆனா நிற வேறுபாடு எங்கெங்க போய் செட்டில் ஆனாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நிற வேறுபாடா மாறின்றது. இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம வந்து மதம் மாறுற மாதிரி யூத யூதத்துக்கு போய் சேர முடியாது. யூதம்ங்கிறது ஒரு மதம் அல்ல, கிட்டத்தட்ட சொல்ல போனா ஜாதின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க தான் யூதர்களா வருவாங்க. இப்ப நம்ம இங்கிருந்து ஒரு இந்தியர் போறாரு, இஸ்ரேல் இருக்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருன்னா இவர் யூதரா மாறுவாரா? மாறவே முடியாது. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் யூத குழந்தையா மாறாது. சில தலைமுறை தாண்டி வரணும். போய் வரவங்களெல்லாம் யூத மதத்தில் சேர்த்த மாட்டாங்க. அந்த ஜீன் தொடரணும். அப்படி நிரூபணம் பண்ணி அந்த மக்கள்லாம் போய் இஸ்ரேலுக்குள்ள இருந்தாங்க. இஸ்ரேல் எப்பவுமே ரத்தம் தேவை. ஏன்னா அங்க போர் நடந்துகிட்டே இருக்கனால ரத்தம் வந்து முன்ன அட்வான்ஸா சேகரிச்சு மிக அதிக அளவுல இஸ்ரேல்ல வந்து ரத்தத்தை சேர்த்து வைப்பாங்க. எப்ப வேணா சண்டை வரலாம், பெரிய பிரச்சனை ஆகலாம்னு சொல்லி ரத்தம் அங்க சேர் சேர்த்து வைப்பாங்க. இந்த ரத்தம் தேவையினுடைய எப்பவுமே இந்த கருப்பு மனிதர்கள் தான் உயர்ந்த சிந்தனை, பிறருக்கு உதவணும்னு நினைப்பாங்க. இந்த எத்தியோப்பியாவிலிருந்து வந்த கருப்பு நிற யூதர்கள் வரிசை வரிசையா வரிசை வரிசையா போய் ரத்தம் கொடுக்குறாங்க. வரிசையா போய் ரத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இஸ்ரேல்ல நேஷனல் பிளட் பேங்க் இருக்கும், எப்பவுமே சேர்த்து வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட வருஷ கணக்கா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அப்ப அங்கிருந்த ஒரு பத்திரிகை நிருபருக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த பத்திரிகை பேர் மாரி பத்திரிகை. அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, என்ன இவ்வளவு பேர் வந்து ரத்தம் கொடுத்துக்கிட்டே வரிசையா ரத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இவனுங்களும் வாங்கிட்டே இருக்காங்க, இந்த ரத்தம் எங்க போகுது, இந்த அளவுக்கு ரத்தம் தேவையில்லைன்னு சொல்லி அவர் ஒளிஞ்சிருந்து அந்த நேஷனல் பிளட் பேங்கே போய் ஒளிஞ்சிருந்து பார்க்கறாரு என்ன நடக்குதுன்னு சொல்லும்போது ஒரு அதிர்ச்சிகரமான அங்க ஒரு பிரச்சனையாச்சு. இந்த கருப்பு யூதர்கள்ட்ட வாங்கின அத்தனை ரத்தத்தையுமே ரத்தத்தையுமே இந்த வெள்ளை நிற யூதர்கள் கீழே கொட்டினாங்க. இந்த கருப்பு நிற யூதர்கள் வந்து ரத்தத்தை கொடுக்குறாங்க, அதை வாங்கி அப்படியே கீழே கொட்டுறாங்க. ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட பயன்படுத்தல. எந்த அளவுக்கு நிறவெறி பாருங்க. இத்தனைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரே, எல்லாம் ஒரே ரத்தங்கள் தான், அவங்கெல்லாம் ஒரே மக்கள் தான், விஞ்ஞானபூர்வம் நிரூபணம் பண்ணவங்க தான். அப்படி இருந்தும் நிறவரி கொள்கை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அத்தனை ரத்தத்தையும் வருஷ கணக்குல கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாரி பத்திரிகை நிருபர் மிக அழகா புகைப்படம் எடுத்து நிரூபணத்தோட, புகைப்பட நிரூபணத்தோட இஸ்ரேல் பத்திரிகையில வெளியிட்டது. அந்த பத்திரிகையில தலைப்புச் செய்தி எனக்கு வந்தது. உலகம் முழுவதும் இது பிரச்சனையாச்சு. உலகம் உள்ள கருப்பு நிற மனிதர்கள்ட்ட, மேலும் வந்து ஒரு எல்லாரையும் சரிசமமா நினைக்கிற மனிதர்கள்ட்ட, குறிப்பா இஸ்ரேல் இருந்த கருப்பு நிற யூதர்கள்ட்ட வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை, உணர்ச்சி கொந்தளிப்பை ஏற்பட்டுச்சு. நீங்க இன்னும் நினைச்சுக்கலாம் பிரிவினை வார்த்தை. இன்னைக்குமே யூதர்கள் வந்து இஸ்ரேல்ல வந்து அந்தந்த நாட்டுல இருந்து வந்தவன் தனித்தனியா இருப்பான். அமெரிக்க யூதர்கள் ஒரு பக்கம் இருப்பாங்க, ரஷ்ய யூதர்கள் ஒரு பக்கம் செட்டில் ஆயிருப்பாங்க, எத்தியோப்பியன் யூதர்கள் வந்து ஒரு பக்கம். அந்த மாதிரி குடியிருப்புகள் தனித்தனியா தான் இருக்கும். அவங்ககிட்ட அந்த நாட்டை பத்தி சொல்லும்போது கெத்தா சொல்லுவாங்க, நான் அமெரிக்கால இருந்து வந்தேன், நான் இங்கிலாந்துல இருந்து வந்தேன். அந்த வேறுபாடுகள்லாம் இன்னுமே இருக்கும். நீங்களாம் புரிஞ்சுக்கணும். இந்தியாவில தான் வேறுபாடு, இந்தியாவில தான் ஜாதி கொடுமை, இந்தியாவில தான் பாகுபாடு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மை காட்டிலும் மிக அதிகமா அங்க உண்டு. கிட்டத்தட்ட அந்த கருப்பு நிற மனிதர்கள் போராடும் போது எல்லாம் அழுதுட்டாங்க. அதுல ஒருத்தர் கேட்ட கேள்வியெல்லாம் மறக்க முடியாத கேள்வி. டேய், நீயும் நானும் ஒரே ரத்தம், நீயும் நானும் சகோதரன், ஒரே ரத்தம், வேற இடத்துல போய் செட்டில் ஆனோம், நம்ம நிறம் மாறி இருக்கு. என் ரத்தங்கிறது என் உயிர், உண்மையா ரத்தம்ங்கிறது உயிர். என் உயிரை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எல்லாம் கீழே கொட்டிருக்கீங்க அப்படின்னு மிக மிக கொடுமையா அழுது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு இஸ்ரேலுக்குள்ள. என்னால் மனசை விட்டு நீங்க எவ்வளோ நிற வேறுபாடு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இஸ்ரேல்ல வெள்ளைக்கார யூதர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப தெனாவட்டா தான் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டாங்க. ஒரு குற்ற உணர்வு, ஒரு மன்னிப்பு கேட்கிற தோரணையெல்லாம் இல்லை. அசால்ட்டா சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து பால்வினை நோய் இருக்கலாம், அதனால அந்த சந்தேகத்தில் நாங்கள் எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பால்வினை நோய்னா வெள்ளைக்காரனுக்கு தான் இருக்கும், அதுக்கு சொந்தக்காரனே அவனுக்கு தான், அவனுக்கு அடிக்காத லூட்டியே இல்லை. ஆனா நம்ம பார்த்து இந்தியர்களை ஆப்பிரிக்கர்களை பார்த்து பால்வினை நோய் அதிகம் பாருங்க, அது கண்டுபிடிச்சது அவன் தான், அந்த சொந்தக்காரனுமே அவன் தான். ஆனா அந்த மாதிரி சொல்லும்போது மிக கோவப்பட்டாங்க.
இந்த அனைத்து பால்வினை நோய்கள், இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஊற்றுக்கண் யாருன்னு பார்த்தா இந்த அமெரிக்கா தான் வரும். நம்ம இன்னைக்கே இங்கே நடக்கிற, இந்தியாவில் நடக்கிற ஒரு அநாகரிக ஷோ அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிவி நிகழ்ச்சிகள், இந்த சொல்வதெல்லாம் உண்மை போன்ற தேவையற்ற ஒரு குடும்பத்துல குழப்பம் விளைவிக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் மூதாதையாருன்னு பார்த்தா அமெரிக்கா தான் இருக்கும். கிட்டத்தட்ட அவனுக்கு முப்பது வருஷமா பண்ணியிருப்பாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம். இங்க இருக்க சில கூத்தாடிகள் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க கூட அமெரிக்காவில் ஒரு ஷோ இருந்தது, ஜெர்ரி ஸ்பிரிங்கர் ஷோ அப்படிம்பாங்க. அவ அந்த சொல்வதெல்லாம் உண்மைக்கு முன்மாதிரி அவர் தான். உலகத்துக்கே அவன் தான் அதை கண்டுபிடிச்சு கொடுத்தான், ஜெர்ரி ஸ்பிரிங்கர். அந்த ஷோல என்ன பண்றாங்கன்னா, பட்ட பகல்ல அனைத்து கூட்டம் இருக்கும் போதும் லைவ்ல மக்கள் பார்க்கும் போதும் முழுசா ஆடையை கழட்டிடுவாங்க. இந்த குடும்ப பிரச்சனை தான் அங்க நடக்கும். இந்த சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். முழு ஆடைகளையுமே கழட்டிடுவாங்க. கழட்டிட்டு, ஏ ஏன்ட்டு இல்லாத அவன்கிட்ட என்ன இருந்துச்சு, இந்த கள்ளக்காதல் பிரச்சனை, உடனே அந்த பொம்பளை வந்து ஏன்ட்டு இல்லாத அங்க என்ன இருக்குன்னு சொல்லி முழு ஆடை முழு நிர்வாணமா நிற்பாங்க. கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கும் அமெரிக்காவில் நடக்கிற சில கிளப்புகளை, சில நிகழ்வுகளை பத்தி சொன்னா நான் கூசும், இப்படியும் சிந்திக்க முடியுமா, இப்படியும் இருக்க முடியுமா? அனைத்து அநாகரிகத்துக்கும் அனாச்சாரத்துக்கும் முன்னோடி அவன் தான். ஆனா அவன் நம்மளை பார்த்து சொல்லுவான், அவங்களுக்கு பால்வினை நோய் இருக்குன்னு சொல்லி. அந்த ஜெர்ரி ஸ்பிரிங்கர் ஷோல வந்து அப்படி நிர்வாணம் நினைப்பாங்க. அதை நோக்கி தான் இங்க இருக்க நிகழ்வுலாம் போகுது. அடிச்சுக்குவாங்க, பவுன்சர் போய் தடுத்துடுவான். கடைசியில் அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த ஜெர்ரி ஸ்பிரிங்கர் வந்து நிகழ்ச்சி ஒரு மணி நேரத்துல அவ்வளோ அநாகரிகமா ஆபாசம் முடிஞ்ச பிறகு அறிவுரை சொல்லுவான், ஏய் இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, இதுதான் அவங்களோட வழக்கமே. அதை நோக்கி தான் அது முப்பது வருஷமா நான் பார்த்துருக்கேன். இப்போ இங்கே போயிட்டு இருக்கு சொல்வதெல்லாம் கிட்டத்தட்ட அதை நோக்கி போகுது. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த சென்சார்லாம் இல்லைன்னா இங்கேயும் அதை பண்ணுவானுங்க. இதுக்கெல்லாம் அவன் தான் முன்னோ. எதை சொல்றேன்னா, பால்வினை நோய் கருப்பர்களுக்குன்னு சொல்றதுக்கு அவனுக்கு அருகதையே இல்லை. அதை கண்டுபிடிச்சதே அவன் தான். இன்னுமே அவனுக்கு ரொம்ப தெனாவட்டா தான் அந்த வெள்ளை நிற யூதர்கள், நேஷனல் பிளட் பேங்கோட சேர்மன் அவர் தான் தலைவர். அவன் பேரு அம்னாட் பென் டேவிட் அப்படிம்பாங்க. அவர் தான் தலைவராக இருந்தார். ரொம்ப அசால்ட் எடுத்தாரு. வருஷக்கணக்கா ஆயிரக்கணக்கான ரத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தை நாங்க உபயோகப்படுத்தலை, உபயோகப்படுத்தவும் மாட்டோம் அப்படின்னாங்க. உபயோகப்படுத்த இனியும் உபயோகப்படுத்த மாட்டோம், கொட்டணும். அதை வந்து நாங்கள் விஞ்ஞான பரிசோதனை அந்த ரத்தத்தை நாங்கள் பண்ணி கூட பார்க்கல, எங்களுக்கு அவசியமே இல்லை. நிச்சயம் அவங்க மேல சந்தேகம் இருக்கு, பால்வினை நோய் இருக்கும், அவங்களுக்கு ஒரு வறுமையில இருந்தாங்கன்னு சொல்லி கொட்டினோம், இனிமேலும் வாங்க மாட்டோம் அப்படின்னு தடைக்கெல்லாம் கொண்டு போனாங்க. சில வருஷங்கள் கழிச்சு தான் தடைகள்லாம் நீங்குச்சு. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ ஒரு தெனாவட்டா குற்ற உணர்ச்சி இல்லாம அதெல்லாம் எதிர்கொண்டாங்க. அன்னைக்கு ஒரு சின்ன கணக்கெடுப்பு நடத்த நடத்தினப்ப ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கருப்பு நிற யூதர்கள், எத்தியோப்பிய யூதர்கள்ல செக் பண்ணி பார்க்கும்போது வெறும் முந்நூறு மக்களுக்கு தான் பால்வினை நோய், ஆரம்ப கால காலகட்ட பால்வினை நோய் இருந்துச்சு. ஆனா எந்த பரிசோதனையும் மேற்கொள்ளாம மொத்த ரத்தத்தையும் கொட்டி காமிச்சாங்க. நான் இதுதான் சொல்ல வர்றது, இந்த வித்தியாசங்கள் வேறுபாடுகள் நம்மகிட்ட தான் இருக்குன்னு சொல்லி நம்ம நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. நம்மை விட மிக மோசமா இந்த பாகுபாடுகள், உயர்வு தாழ்வுகள், நிற வேறுபாடுகள், பணக்காரன் வேலை ஏழை சிந்தனை, இது எல்லாமே உலக நாடுகள்ல நம்மை காட்டிலும் அதிகமா இருக்கு. சொல்லப்போனா இந்தியா சொர்க்கம், புண்ணிய பூமி. இங்க கூட நீங்க ஜாதியை பத்தி பேசும்போது ஒரு உயர்ந்த ஜாதின்னு சொல்லி ஒருத்தன் மனநோயாளி மாதிரி பேசும்போது அந்த ஜாதியில் இருக்க மக்களை கண்டிப்பாங்க. டேய் பைத்தியக்காரி மாதிரி பேசுறாரு, நம்மளாம் ஒரே மாதிரின்னு சொல்லி அந்த ஜாதி மக்களே பேசுவாங்க. தெருக்களிலே இந்தியாவில் நியாயம் கிடைக்கும். அதாவது நம்ம நீதிமன்றங்களை நோக்கி ஓட வேண்டியதில்லை. தெருவில், இதுதான் வெளிநாட்டுல வந்து இந்தியர்களை பத்தி சொல்றது, தெருக்களில் நியாயம் கிடைக்கும். ஒவ்வொரு இந்தியர்களும் தமிழர்களும் ஒரு நீதிபதி போன்றவங்க தான், அவங்களே நியாயத்தை பத்தி சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் புரிஞ்சுக்காம எப்ப பார்த்தாலும் இந்த வெள்ளை நாட்டை பெரிய இந்த அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா தூக்கி பேசுறது மிகப்பெரிய அபத்தம். ரெண்டாவது, நம்ம கடவுள் கொடுத்த இந்த நிறம் ஒரு அற்புதமான நிறம், கருப்பு நிறம் மாநிலம் ரொம்ப அற்புதமான நிறம். நான் இஸ்ரேலில் வேலை செஞ்சப்ப யூத பெண்களை பார்த்துருக்கேன். நீங்களாம் சொல்லுவீங்க யூத பெண்கள் தான் ரொம்ப அழகு அப்படிம்பீங்க. அவங்கள பார்த்துருக்கேன், அரேபிய பெண்களை பார்த்துருக்கேன் வருஷக்கணக்கா, ரஷ்ய பெண்களை பார்த்துருக்கேன். பணி நிமித்தமாக வடநாடு மாநிலத்து வட நாட்டில் இருக்கும்போது ஹிந்தி பெண்களை பார்த்துருக்கேன். உலகத்தில் இருக்க எத்தனையோ வகையான பெண்களை பார்த்துருக்கேன். தமிழ் பெண்களுக்கு இணையான அழகு யாருமே கிடையாது. இந்த நளினம், இந்த அழகு அவர்களுக்கு அந்த நிறம் கொடுத்தது, கருப்பு நிறமும் மாநிலம் கொடுத்தது. அதை விட்டுவிட்டு இந்த சோப்லாங்கி நிறத்தை தேடி ஓடுவது மிகப்பெரிய அபத்தம். இது நம்ம கடவுள் கோவப்படுவார், உனக்கு அருமையான ஒரு உயர்வான சிந்தனையுள்ள நிறத்தை கொடுத்தேன், ஆஹ் வீரமான தைரியமான உடல் வலிமை உள்ள நிறத்தை கொடுத்தேன், நீ அதை விட்டுக்கிட்டு அந்த வெள்ளைக்கார நிறத்தை தேடி ஓடணும் மிகப்பெரிய தப்பு பாரு. இன்னும் சொல்லப்போனா வெள்ளைக்காரன் வேணா கருப்பு நிறத்தை தேடி வரலாம், மாநிலத்தை தேடி வரலாம், அதுக்கான சாயத்தை அவன் பூசலாம் வெள்ளைக்காரனை. அதை விட்டுக்கிட்டு நம்ம அவனை பார்த்து வர்றது மிகப்பெரிய அபத்தம். சூழ்ச்சி, ஒரு குயுக்தி நிறைந்தவர்கள் அந்த மக்கள். உயர்வான சிந்தனைகள், ஒரு ஒரு மேலான சிந்தனைகள், பிறரும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குன்னு இருக்கு சொந்தக்காரங்க நம்ம இந்த நிறத்துக்காரங்க. நம்ம இதை விட்டு கொடுத்து பேசுறதோ அதை தேடி ஓடுவதோ கூடவே கூடாது. நான் தொடக்கத்தில் சொன்னேன், உயர்ந்த சிந்தனை உள்ள கருப்பு நிற மனிதர்கள்னு சொல்லி. இன்னைக்கு வந்து இஸ்ரேலில் மிகப்பெரிய போர் நடக்குது. எத்தியோப்பியா அந்த கருப்பு நிற யூதர்கள் அவங்க தனியாக தான் நடத்துனாங்க, நடத்துறாங்க. ஆனா இந்த போர் காலகட்டத்துல சண்டையில முன்னணியில் நிற்கிறது, முன்னாடி நிற்கிறது இந்த கருப்பு நிற யூதர்கள் தான், எத்தியோப்பிய யூதர்கள் தான் முன்னால் நின்று சண்டை போட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்காக உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களை என்னதான் நீங்க வந்து இரண்டாம் தரமா நடத்தியிருந்தாலும், அவர்கள் மனதை புண்படுத்தியிருந்தாலும், ஒரு பிரச்சனைங்கும் போது முன்னால் அவன் தான் போய் நிற்கிறான். அதுதான் சொல்றது உயர்ந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள் சொல்லி. அதுல கூட ஒரு கருப்பு நிற எத்தியோப்பிய யூதர் அந்த ஹமாஸ் வந்து அடிக்கும் போது, தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தும் போது அவர் கையில கார் இல்லை. இன்னைக்கு சொல்ல போனா அமெரிக்க யூதர்கள் அங்க மிகப்பெரிய பணக்காரனா இருப்பான், இங்கிலாந்து யூதன் பணக்காரனா இருப்பான், இவங்க கொஞ்சம் ஏழையா தான் இருப்பாங்க. பாகுபாடுகள் மிக பெருசா அங்க இருக்கும். அவர் அந்த நிலைமையில அவர்கிட்ட கார் அங்க இல்ல, ஓடுறார் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு, இயந்திர துப்பாக்கி எடுத்துட்டு அவர் ஓடினார். ஏழு கிலோமீட்டர் ஓடி போய் வெறும் கால்களோட ஓடி போய் சண்டையில ஈடுபட்டு அங்க இருக்க மக்களை காப்பாத்தினார். அதான் சொல்றது உயர்ந்த சிந்தனை உள்ள மனிதர்கள் சொல்லி. எக்காரணம் கொண்டும் நீங்க மனசுல நினைச்சுக்காதீங்க இந்தியாவில தான் இந்த பாகுபாடு, நம்மை காட்டிலும் மிக அதிகம் அங்கே உண்டு வெளிநாடுகள்ல. நம்ம நாட்டுல வந்து தெருக்களிலேயே நியாயம் கிடைக்குன்னு புரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட். அது வந்து இந்த இந்து மத சிந்தனைகள் தர்மங்கள் கொடுத்தது, தெருக்களில் நியாயம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து அதை தேடி ஓடுவது, அந்த ஒன்றுக்கும் உதவாத சோப்லாங்கித்தனமான உடல் வலிமையற்ற வெள்ளை நிறத்தை தேடி ஓடுவது மிகப்பெரிய அபத்தம் புரிஞ்சுக்கங்க. நன்றிகள்.